Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
இரண்டு போர்க்குணம் கொண்ட யானைகள் மீது அமர்ந்துள்ள ராஜாக்கள் இரண்டு பேருமே மக்களை ரொம்பவே அடித்து துன்புறுத்துறாங்க. அதன் மூலம் அவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த யானைகளும் ராஜாக்கள் நம்ம மேலே இருக்கிற தைரியத்தில் மக்களை இஷ்டத்துக்கு அடித்து துன்புறுத்திக்கிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு பக்கம் ஒருத்தர் திடீர்னு குதிரையில் வராரு. தன்னுடைய கட்சி கொடியோட ஒரு தலைவன் அப்படிங்கிற எண்ணத்தினோட அந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக வேகமாக வரும்போது அவர் கூட இருக்கக்கூடிய இரண்டு பெரும் யானைகள் அந்த மதம் கொண்ட போர்க்குணம் கொண்ட இரண்டு யானைகளை அடித்து வீழ்த்துது. மக்கள் அனைவருமே அந்த கொடியை எடுத்துட்டு வந்த தலைவன் பின்னாடி நிற்கிறாங்க. அங்கிருந்து இந்த பாடல் தொடங்குது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி பாடல் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இதை ஏன் நான் முன்னாடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணேன், அந்த போர்க்குணம் கொண்ட மத யானைகள் பற்றி ஏன் முன்னாடியே சொன்னேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். நடிகர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனுடைய கொடி அறிமுக விழா இன்னைக்கு நடந்தது. அந்த கொடி அறிமுக விழாவின் போது கொடியினுடைய பாடலையும் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அந்த பாடலில் நிறைய விஷயங்கள் நேரடியாகவே பல அரசியல் கட்சிகளை விமர்சிச்சிருக்கு. அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரு மதம் கொண்ட யானைகள் நான் முன்னாடியே குறிப்பிட்டிருந்தேன் இல்லையா, அந்த யானைகள் மீது அமர்ந்திருக்கக்கூடிய ராஜாக்களா இரு பெரும் திராவிட கட்சிகளை அவங்க சிம்பாலிக்காக காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக எல்லாருக்குமே அதை உணர்த்தி இருக்கு. அவங்க கிட்ட இருந்து மக்களை காப்பாற்றுற ஒரு போக்கில் தான் vijay அவர்கள் உள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு பொலிட்டிக்கல்குள்ள. இதுல இருந்து அவருடைய எதிரி இரு பெரும் திராவிட கட்சிகள் தான் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக எல்லாருக்குமே தெரியுது. அவர் கூட இருக்கக்கூடிய இரு யானைகள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி தொண்டர்கள் மக்களும் தான். கட்சி தொண்டர்கள் அவருடைய ரசிகர்களாக இருந்து இப்போ தொண்டர்களாக மாறினவங்களை நான் சொல்கிறேன். கட்சி தொண்டர்கள் மக்களை காப்பாற்றுறதுக்காக அந்த இரு பெரும் திராவிட கட்சிகள் கிட்ட போராடி மக்களை கொண்டு வராங்க. அதுக்கு நடுவில் தான் இந்த கொடிப்பாடல் தொடங்குது. வெற்றி கழக கொடியேறுது அப்படின்ற வரிகளோட தொடங்கக்கூடிய இந்த பாடல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கைகளையும் தன்னுடைய வரிகளுக்குள்ள அடக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும்னா வெற்றி கழக கொடியேறுதுன்னு சொல்லி இவங்க கொடியேற்றுற ஒரு வீடியோ காட்சி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த கொடியை பற்றியும் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. அந்த கொடியோட ஃபார்மேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு மஞ்சள் சிகப்பு அப்படிங்கிற ஃபார்மேஷன்ஸில் கலர் இருக்குது. அந்த கொடியில் இரண்டு போர்க்குணம் கொண்ட யானைகள் இரண்டு பக்கங்களையும் இருக்குது. நடுவில் வாகை மலர் இருக்குது. அந்த வாகை மலரை சுற்றி நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் பல நட்சத்திரங்களில் பச்சை கலர் தீட்டப்பட்டிருக்கு.
கீழே இருக்கக்கூடிய சில நட்சத்திரங்களில் நீல கலர் தீட்டப்பட்டிருக்கு. இதன் மூலமாக நிறைய குறியீடுகள் இந்த ஒரு கொடியிலேயே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது குறித்த ரகசியத்தை விஜயே தன்னுடைய முதல் மாநாட்டில் சொல்றேன்னு சொன்னதுனால அவசரப்பட்டு நம்ம எதையும் ரிவீல் பண்ண விரும்பலை. இந்த பாடல் போயிட்டே இருக்கும்போது ஒரு ஜல்லிக்கட்டு காளையை காட்டுறாங்க. களத்தில் நிற்கக்கூடிய அந்த காளையினுடைய கொம்புகளில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி ஃபார்மேஷன் வருது. இந்த இடத்துல ஜல்லிக்கட்டு காளையை அவங்க யதார்த்தமாக காட்டியிருக்காங்க, தமிழர்களுடைய சிம்பிளாக காட்டியிருக்காங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் vijay அவர்கள் ரொம்பவே ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பத்திரிகையாளர்கள் இடத்துல கொடுத்தது ஜல்லிக்கட்டு விஷயத்துல தான். ஜல்லிக்கட்டுல இருந்து தான் அவருடைய அரசியல் நகர்வு உண்மையாகவே ரொம்ப தீவிரமாக இருந்தது அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும். அதை தான் இந்த இடத்துல சிம்பாலிக்காக குறிப்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்குது. இன்னொரு பக்கம் மீனவர்களுடைய படகுல அந்த கொடி பறக்குது. மீனவர்களிடத்துல vijay வைத்திருக்கக்கூடிய அன்புன்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். அந்த இடத்துல அவங்களுடைய கொடி பறக்குது. அதன் பிறகான அந்த பாடல் வரிகள் தான் மிகப்பெரிய அளவில் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. மூன்றெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. அதாவது அண்ணா, எம்ஜிஆர் இவர்களுக்கு பிறகு மூன்றெழுத்து vijay அப்படிங்கிற ஒரு பெயரை, தலைவனுடைய பெயரை இந்த தமிழகம் ஒழிக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இல்லை வெளிப்படையாகவே குறிப்பிட்டிருக்காங்க. இல்லை சிம்பாலிக்காலாம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதில் ஏன் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் மட்டும் மென்ஷன் பண்ணுறாங்க? இந்த மூன்று எழுத்து தான் காரணமாக விஜய்ன்ற வர அந்த ரைமிங்காக தான் இதை மாற்றுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணா தமிழகத்தினுடைய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு காரணமானவர். வரலாற்றை கொஞ்சம் திருப்பி பார்த்தோம்னா அண்ணாவிற்கு முன் அண்ணாவிற்கு பின் அப்படின்னு தான் நம்ம தமிழக அரசியல் களத்தையே உற்று நோக்க முடியும். வரலாற்றை திருப்பி போட்டவர் அண்ணா அப்படிங்கிறத எல்லா கட்சிக்காரர்களுமே ஏற்றுப்பாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான பெயர் எம்ஜிஆர். தன்னுடைய மிகப்பெரிய சித்தாந்தமான திராவிட கழக சித்தாந்தத்தை தாண்டி அதிலிருந்து வெளியேறி, திமுக கழகத்திலிருந்து வெளியேறி அதன் பிறகு அதிமுக என்ற மிகப்பெரிய கட்சியை ஆரம்பித்து தமிழகத்தை கட்டி போட்டவர் எம்ஜிஆர். அந்த இரண்டு பெரும் அடிப்படை அரசியல் மாற்றத்தை உருவாக்கியவர்களிடத்திலிருந்து vijay இப்போ மீண்டும் ஒரு அரசியல் அடிப்படை மாற்றத்தை அவர் தொடங்கவிருக்கிறார் அப்படிங்கிறதான் இதில் சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, vijay அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்தார், தமிழக வெற்றி கழகத்தை தொடங்க போகிறதா. அந்த சமயத்தில் அவர் மென்ஷன் பண்ணியிருந்ததே அடிப்படை அரசியல் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அதனால் விஜய்க்கு தமிழகத்தில் அரசியலில் ஏதாவது புரட்சி பண்ண போகிறாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண போகிறதா தான் அவர் நம்பிட்டு இருக்காரு. ஆனால் அதே சமயம் அடிப்படை அரசியல் மாற்றத்தையே அவர் கொண்டு வர போகிறதா ஒரு உறுதிமொழியும் எடுத்திருக்காரு. இதன் காரணமாக தான் இந்த வரிகள் இந்த இடத்துல இடம்பெற்றிருக்கு. இந்த கொடிப்பாடலில் அடுத்ததாக முக்கியமாக கவனிக்க வேண்டிய வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட தொப்புள் கொடியில் முளைச்ச கொடியும் பறக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. எதற்காக இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே vijay அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை நண்பா நண்பிகள் அப்படிங்கிற ஒரு கூப்பிடுற ஒரு ட்ரெண்டை தான் உருவாக்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் vijay அவர்களை ரசிகர்கள் எல்லாருமே அண்ணா அப்படின்னு சொல்லி தான் அழைப்பாங்களே.
எங்கள் அண்ணன், எங்களோட தளபதி, எங்களுக்கானவர் அப்படின்னு சொல்லி தான் தங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தராகவே வந்து அழைப்பாங்க. அப்படி தான் கருதிக்கிட்டும் இருக்காங்க. அதன் காரணமாக தான் இந்த ஒரு லைன் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தன்னுடைய கழக தொண்டர்களை தற்போது vijay அவர்கள் தோழர்களே அப்படின்னு அழைக்கிறதுக்கு தொடங்கியிருக்காரு. இதன் காரணமாக இந்த வரிகள் மிகப்பெரிய அளவில் தாய்மார்கள் கிட்ட போய் சேரப்போகுது அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் விஜயினுடைய திரைப்படங்கள்ல இருந்து நிறைய விஷயங்கள் இதில் ரெஃபரன்ஸாக வச்சுருக்காங்க. அப்படி வச்சிருந்தாலுமே மக்களிடத்துல ஒரு கட்சி பாடல் கொண்டு போய் சேர்றதுக்கான நிறைய வேலைகள் தான் இதில் இருக்கே தவிர எந்த விதமான தவறுமே அதில் கிடையாது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். தன்னோட மனசுல மக்களை நினைச்சு நிறைய பணிகள் செய்யக்கூடிய ஒரு தலைவன் களத்திற்கு வரக்கூடிய நேரம் இது. அதன் காரணமாக மக்களுக்கு இது தெரிஞ்சு மக்களும் ஆடி பாடி சந்தோஷமா அவரை களத்திற்கு வரவேற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான வரிகள் இந்த இடத்துல மிகப்பெரிய ரீச்சை கொடுக்கும் vijay அவர்களுடைய இந்த பாடலுக்கு அப்படிங்கிறது எந்த விதத்திலும் சந்தேகத்துக்கு இடமின்றி மிகப்பெரிய அளவில் எல்லாராலையும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. மக்கள் ஏற்கனவே தன்னை ஒரு சிகரத்தில் அமர வச்சிருந்திருக்காங்க. அந்த சிகரத்தை அமர வச்ச மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அதிலிருந்து கீழே இறங்கி வந்து மக்களுக்கு தன்னுடைய நன்றி கடனை காட்டுற காலம்தான் இது அப்படிங்கிற மாதிரியான வரிகள் இது ஏற்கனவே vijay அவர்கள் தன்னுடைய மேடை பேச்சுகளில் நிறைய தடவை சொன்ன விஷயங்கள் தான். இருந்தாலும் ஒரு கொடி பாடலில் பயன்படுத்திருக்கக்கூடிய இந்த வரிகள் கண்டிப்பாக அவர்களுடைய தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். தொண்டர்கள் களத்துக்கு போய் மக்களை சந்திக்கும் போது அவர்களிடத்திலையும் மிகப்பெரிய வரவேற்பை இது அளிக்கும். அந்த வீடியோ காட்சிகளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வரிகள் தான் மிகப்பெரிய விஷயத்தை வந்து சொல்ல வருது. என்ன அப்படின்னா, தமிழா நம்ம எல்லாருமே இனிமே தான் வாழ போகிறோம், கரையே இல்லாத கையை பிடிச்சி போக போகிறோம் அப்படின்றது இருக்குது. கரை அப்படின்னா என்ன, ட்ரெஸ்ஸில் படுறதா அப்படின்னா கிடையாது. எல்லாருமே என்ன சொல்லுவோம்னா, கரை படிந்த கை அப்படின்னா ஊழல் பண்ணுறாங்க, இல்லை அவங்க தப்பானவங்க அப்படின்றவங்கள மென்ஷன் பண்ணுறதுக்காக தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் பேசப்பட்ட ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரை படிந்த கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் இந்த இடத்துல கரை இல்லாத கைகளை நம்ம பிடிக்க போகிறோமே அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. குறிப்பாக அந்த வீடியோ காட்சிகளில் விஜயினுடைய கை அந்த இடத்துல காட்டியிருப்பாங்க. இதன் காரணமாக மக்களிடத்துல இந்த பாட்டு எமோஷ்னல் ஆகவும் அவங்களுக்கு நல்லா ஹிட் ஆகணும் அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து இந்த வரிகளை தேர்வு செஞ்சிருக்காரு லிரிசிஸ்ட் விவேக் அவர்கள். இந்த வீடியோ பாடலை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாமே பாமர மக்களை தங்களுடைய கட்சியின் பக்கம் இழுக்கக்கூடிய விஷயங்களாக தான் இவங்க அதில் அமைச்சிருப்பாங்களே. குறிப்பாக ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கட்டும், தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் அதில் காட்சிப்படுத்தி இருப்பாங்க. இதன் காரணமாக கண்டிப்பாக ஏற்கனவே விஜய்க்கு கிரவுண்ட் லெவலில் ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்குது. இதன் மூலமாக அவங்க அதை அதிகப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. அதன் பிறகான பாடல் வரிகளில் இந்த கொடி எதை வந்து சிம்பாலிக்காக சொல்லுது அப்படிங்கிற விஷயத்த பாடல் வரிகளில் மக்களுக்கு கன்வே பண்ண நினச்சிருக்காங்க.
அதன் காரணமாக தான் சிகப்பு என்ன, மஞ்சள் என்ன, மறுபடியும் இரண்டு யானைகள் என்ன, வாகை மலர் என்ன, அந்த நட்சத்திரங்கள் எதற்காக இருக்குது அப்படிங்கிறத இந்த பாடல் வரிகளில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சிங்கம் வர்றதை பறையடித்து வரவேற்றோம் அப்படிங்கிற மாதிரியான வரிகள் இந்த பாட்டின் மூலமாக தமிழர்களுடைய நலனை காக்க இந்த கட்சி உள்ளே வருது. இருந்தாலும் எந்தவித பிரிவினைவாத ஒரு எண்ணத்திலையும் வரலையே தவிர தமிழர்கள் தான் இதில் அடிப்படை தேவை, தமிழர்களுக்காக மட்டுமே இந்த கட்சி அப்படிங்கிறத ரொம்ப தெள்ளத்தெளிவாக இந்த பாடலின் மூலமாக தமிழக வெற்றி கழகம் தங்களை நிரூபித்து காட்டியிருக்கு தமிழர்கள் கிட்ட. குறிப்பாக பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்கம் வர்றதை பறையடிச்சோம் அப்படின்னு சொல்லும் போதே vijay அவர்கள் உள்ள வராரு களத்துக்கு, நீங்க யாரும் எந்த கவலையும் படாதீங்க அப்படிங்கிறத இந்த வரிகள் மூலமா ரொம்பவே அழுத்தம் திருத்தமா தன்னுடைய தொண்டர்களிடத்துல சொல்லி மக்கள்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே தெள்ள தெளிவா இதுல தெரியுது. இதன் காரணமா vijay அவர்கள் ரொம்பவே உறுதியா இருக்காரு. தன்னுடைய கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தாறுல மிகப்பெரிய ஒரு சக்தியா மாறப்போகுது அப்படிங்கிறதுல vijay அவர்கள் ரொம்பவே நம்பிக்கையா இருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்லியே ஆகணும். நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை நம்ம தொகுதியில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம உடனே நம்ம தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், வார்டு உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள் இவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே நான் வந்து ஆளுங்களை அனுப்புகிறேன், உடனே பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பிரச்சனை தீர்தோ தீரலையோ, ஆனால் அவங்க களத்திற்கு வெகு நேரங்களில் வந்ததே கிடையாது. சில நேரங்களில் வந்திருக்காங்க, அதை நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கும்போது இதை ரொம்பவே மு முக்கியமான ஒரு விஷயமா கவனித்து இந்த வரிகளில் வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, தூரமாக நின்று என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்க தலைவர்கள் இடத்துல நம்ம மேலே தோள் மேலே கை போட்டு நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு தலைவர் வந்திருக்காரு, அதுதான் vijay அப்படிங்கிறத இந்த பாடல் வரிகளில் வச்சுருந்தது. அதுவும் இல்லாமல் அது காட்சிப்படுத்தப்பட்ட அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள் மேலே vijay கை போட்டிருப்பார். இந்த விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் மாணவர்களிடத்துலையும் இளைஞர்களிடத்துலையும் போய் சேரும். ஒரு அரசர்கிட்ட கேள்வி எதிர்த்து கேட்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து மந்திரி சபையில் தான் இருப்பாங்க. அதில் முக்கியமான ஒருவர் வந்து தளபதி, ஓகேங்களா? அந்த விஷயத்த இந்த லிரிக்ஸில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு எண்டிங் பாயிண்டில் வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, அரசரை கேள்வி கேட்கக்கூடிய தளபதியோடைய காலம் இது. அதாவது அரசர்கிட்ட என்னவா இருந்தாலும் நீங்கள் போய் கேட்கலாம், ஏன்னா இது தளபதியோடைய காலம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இந்த இடத்துல கொடுக்குறாங்க. அன்னைக்கே நாங்கள் சொன்னோம்ல, இது ஆள போகிற தமிழனுடைய கொடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஆளப்போறான் தமிழன் அப்படிங்கிற ஒரு பாட்டில் vijay அவர்கள் கையை உயர்த்தி நின்று இருப்பார். அந்த ஒரு சிம்பாலிக்கான விஷயத்தை இதுலேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அன்னையிலேருந்தே நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் உள்ளே வந்தால் நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம், நாங்கள் தான் ஆள போகிறோம், தமிழர்களாக ஆள போகிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் விஜயனுடைய மக்கள் கழக நிர்வாகிகளே ஏகப்பட்ட பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அவருடைய தொண்டர்களும் அதே தான் சொல்கிறாங்க, அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த இடத்துல அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. இறுதியாக இந்த பாடல் முடியும் போது தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்கள்லையுமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி ஏறுற மாதிரி காட்டியிருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே அந்த கொடிகள் பறந்துக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் தமிழகத்தினுடைய வரைபடத்தை வச்சு சில நிறமாற்றங்கள் அந்த இடத்துல செஞ்சுருப்பாங்க இந்த பாடலினுடைய வீடியோ காட்சிகளில். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தமிழகத்தினுடைய தொன்மையை காட்டுறதுக்காகவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை அதில் மென்ஷன் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த ஒரு டிரான்சாக்ஷன் வந்து அவங்க வச்சுருப்பாங்க அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இன்னொரு விஷயம், இது முடியும் போது மொத்த தமிழ்நாட்டுடைய அந்த ஒரு வரைபடத்தின் மேலேயே தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி வந்து அதில் தெரியப்படுத்தும். என்ன அப்படின்னா, தமிழகம் முழுக்க இனிமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி பறக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல அவங்க ஊர்ஜிதப்படுத்துகிறாங்க. இன்று வெளியான இந்த கொடி பாடல் அப்படிங்கிறது சமூக வலைதளங்களை தாண்டி மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கு. சொல்லப்போனால் வட இந்திய ஊடகங்கள் இன்னைக்கு vijay அவர்களுடைய கட்சி அலுவலகத்து வாசல்ல நின்று என்ன பண்ண போறாரு, இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவினுடைய முக்கிய நிகழ்ச்சியா இது இன்னைக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டே ஆகணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் vijay அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்றத உற்று நோக்கி கொண்டிருக்கிறாங்க. இது இந்த பாடலை குறித்த சில சில விஷயங்கள் மட்டுமே. இந்த பாடலில் இன்னமும் கூட சில அதிகப்படியான வரிகள் இருக்கலாம். இருந்தாலும் எங்களால் முடிந்த அளவிற்கு சில வரிகளை உங்கள் இடத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். இதில் நாங்கள் மிஸ் பண்ண இல்லை முக்கியமான வரிகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.